வாங்கி கொண்டு மாயாண்டி எங்க வருகிறாரு?
வாங்கி கொண்டு எங்கம்மா வருகின்ற ஓ தொட்டாரி கரைக்கு போறாரு.
கொட்டாரக்கரைக்கு வருகிறாரு. கொட்டாரக்கரை,
ஓ கொட்டார கரைக்கு வரா. அப்படிதான்
கொட்டாரக்கரையிலே குமரி பகவதி அம்மாளுடைய வாசல்ல அந்த பகவதி அம்மாளுக்கு தேரோட்டம் திருநாள் ஜெகஜோதியா நடக்கு.
நான் வாசலிலே வந்து அதே நம்ம பகவதி அம்மன் வாசல் எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ,
இன்னைக்கு இந்த சாஸ்தா கோயிலே எப்படி இருக்கும்?
என்ன சஸ்தா
இந்த மேகம் திறவுள்ள சாஸ்தா கோயில் எப்படி இருக்கும்?
அழகா இருக்கு.
அதே போல கொட்டாரக்கரையம்மா பகவதி அம்மா வாசலில
அவளுக்கு மாவிளக்கு மஞ்சப்பாடு முளைப்பாரி என்ன அபிஷேகம் என்ன
ஆமா அபிஷேகம் என்ன? அங்க கோடான கோடி மக்கள் கூடிய கூட்டங்கள் என்ன?
இப்படின்னு சொல்லி பகவதி அம்மாளுக்கு தேரோட்டம் திருவிழாலும் ஜெகஜோதியா நடக்கு.
ஜோதியா நடக்கிறது அல்லவா?
மாயாண்டி சொன்னது சின்ன பிள்ளையா வாசல்ல வந்து நிக்கிறார். ஒரு ஆள் என்ன எம்மா சாப்பிட்டியா, அப்ப எதுக்காக இங்க இருக்கிய, நீ எது குடிச்சியா, ஒரு ஆள் கேட்கட்டும் ஐயா.
சரி, எந்த ஊர்ல இருந்து இங்க வந்திருக்க? கேட்டாரு ஒரு ஆளு கேட்கட்டுமே. நம்ம என்ன மாயாண்டி சொல்லலையே, நம்மளதான் நம்ம சொத்து ஒரு மாதிரி நம்மளே கேட்கணும். சரி
அப்ப மாயாண்டி சொன்னது வாசல்ல வந்து நிக்கிறாரு.
சரி, கேட்கலை அல்லவா?
ஒரு ஆள் என்னன்னு கேட்கல. மாயாண்டி பார்த்தாரு, நான் வந்தது யாரும் கேட்கல, அப்போ ஏன் சேட்டை நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி மாயாண்டி அட்டகாசம் தாங்க முடியல.
என்ன செய்கின்றார்? சரி, ஊர்ல செஞ்சே ஆகணும். ஆ முடியல முடியலம்மா.
என்ன செய்கிறாரு?
என்ன செய்கின்றான்?
ஆன போல அலறு வாரோ ஆதாளி போடுவார் போல பதுங்குவார் புலி பாய்ச்ச பாயுவார் என் மாட்டலுமோ செங்கல் தூண்டும் மாட்டலுமோ செங்கல் தூண்டும் மாறி அங்கே எரியலுட்டா.
ஏ மாட்டெலும்பு செங்கு தூண்டோ, மாட்டெலும்பு செங்கு தூண்டோ, வாரி எங்கே எரியுதோ.
மாயாண்டி ஆன போல அலர்ந்தாரு, ஆதாளி போடுதாரு, பூனை போல பதுங்குவாரு, அப்படி புளிப்பாச்ச பாய்வாரு.
சரி, கூட்டமெல்லாம் இருக்குங்களா?
ஆ
கூட்டம் இருக்கும். கூட்டத்துல என்ன தெரியுமா செய்தாரு?
ஆ
மாட்டெலும்பு செங்கத்துண்டு மாறி மாறி எறிகிறாரு.
தூக்கி எறியா.
அம்மா அது மட்டுமாதாயி என்ன செய்யற தெரியுமா?
ஆ அடுத்து ஒரு பிள்ளை தொட்டில தூங்கிட்டு இருக்கும், தொட்டிலே ஆட்டுவாரு, பிள்ளையும் கிள்ளி விட்டுருவாரு.
சரி சரி, ஓ பிள்ளைய ஆட்டுறாரு, தொட்டிலையும் சொல்லுதாரு.
அவரு சேட்டை
ஆமா, பிள்ளைய ஆட்டுறாரு, தொட்டிலையும் சொல்லுதாரு. அழகா அழகா இருக்க.
பிள்ளையும்
அது மட்டுமா தாய்?
பிள்ளையையும் கிள்ளுவாரு, தொட்டிலே ஆட்டுவாரு.
சரி, ஓ அப்படி சொல்லுறீங்க. அடுத்து என்ன செய்யற தெரியுமா?
ஆமா. ஆ
என்ன என்ன அவர் வந்து ஓ கிளாஸ் அப்படி சொல்லுவீங்க.
ஆ.
இன்னொரு என்ன தெரியுமா செய்யறாரு? முக்கு சந்திக்கக்கூடிய இடத்துலலாம் ஒரு வெள்ள முக்காடு போட்டு
ஆ. சரி.
பேய் மாதிரி வாங்கிட்டு இருக்கான்.
ஓஹோ.
பேசி வாங்க சொல்லல.
சரி
அப்போ ரோட்ல போக முடியல, வர முடியல.
சரி.
மாட்டெலும்பு செங்கத்துண்டு மாறி மாறி விழுகிறது.
வழுகி வழுகி
தொப்புக்கு தொப்புன்னு விழுது.
பொந்து பொந்து விழுகிறது.
ஆ.
சரி ஏ நேரத்திலே சரி, அவர் எப்ப வந்தாரு, நிவாரணம் கேட்டாரு, போனாரு.
அப்படி இருக்கக்கூடிய நேரம் சரி, ஊரார் தான் கண்டுக்கிடல. இந்த பூசாரி என்னப்பா செய்தாரு? அதான் பூசாரி ஒரு பாடு பாடுவோம்.
சரி, ஏத்தா விஷயத்துல உங்க பகவதி வாசல்ல.
அங்க கொட்டாரக்கர பகவதி அம்மாவுடைய வாசல்ல அந்த பூசாரியை பார்த்து சூட தட்டை தான் பிடுங்கி தான் பிடுங்கி செவிட்டு எட்டி தான் பிடுங்கி பூசாரி சூட தட்டை பிடுங்கினாரு.
சரி, அவையோ சரி,
செவுட்டுல ஒரு அறை. யார் நீ யார் அடிக்க நான் கண்டுபிடிச்சிட்டேனே.
பேய் அடிக்க பிள்ளை பிறக்குமா?
அப்போ
கோபத்துல அடிக்காத பூசாரிய உன்னை அடிக்க முடியாம தான் அடிக்கலாம். மாயாண்டி சொல்ற அவ்வளவு கோபத்துல இருக்க.
அவளை வெறின
இப்ப நானா அடிச்சேன், அவரின் மூலமாக வந்து அடிக்கிறார்.
மூலமாக வருவாரு.
சரி, ஆ பூசாரி
அப்போ பார்த்தாரு பூசாரி, செவுட்டுல அடிச்ச உடனே பகவதி அம்மா காலில் போய் பொருந்துன்னு வந்துட்டார்.
என்ற பகவதி அம்மோ,
உனக்கு மாவிளக்குல குறை வச்சனா இல்ல மஞ்ச பாலில குறை வச்சனா,
உனக்கு மாவில ஒரையா மஞ்சளில ஒரையா பகவதி.
உனக்கு முளைப்பாரியில குறை வச்சனா,
ஐயோ ஏ பகவதி அம்மா, அம்மா உனக்கு எதுலையுமே குறையாம்மா.
உனக்கு முளைப்பாரியில குறை வச்சனா, அபிஷேகத்துல குறை வச்சனா, அப்புறம் ஏன் அப்படி சோதிக்க?
எப்படி அம்சமா வந்து நிச்சா பகவதி அம்மா அப்படி சோதிக்கணும்? அதான் சரி. சரி,
அப்ப பூசாரி போய் புலம்பும் போது சாத்தோ கருப்போ பேயோ பிசாசோ தெரியல
என் அம்மா அம்மா பகவதிய என்னை யாரும் அடிச்சுட்டு போறேன்னு கேட்காம நிக்க பகவதி.
அப்படின்னு சொன்ன உடனே கொட்டாரக்கடை பகவதி அம்மா வந்தா.
இப்படி கேட்காம தெரியலாம். அவர் சிரிப்பட்ட ஆஞ்சி கூட பார்த்து பகவதி. சரி,
அப்ப பகவதி அம்மா அப்படி வாசல்ல வந்து, ஏய் பாலகா, எங்க இருந்து வந்திருக்க?
என்ன செய்கின்றார்? Who is this place?
ஊரு என்னையா, பேரு என்னையா,
பேரு என்னையா?
பேரு என்னையா,
உன்னோட பேரு என்னையா?
உள்ளத உள்ளபடி
ஒளியாம சொல்லையா? ஊரு என்னையா? பேர சொல்லையா? பேர சொல்லையா? உள்ளத உள்ளபடி ஒளியாம சொல்லையா?
உங்க அம்மா யாரு,
அப்பா யாரு? அப்பா யாரு?
உங்க அப்பா யார்
யாரு? அப்பா யாரு?
என்று அம்மை பகவதி
சாமி மம்மி யாரு? டடி யாரு?
உங்க டாடி யாரு? ஏ பாலகா, நீ சின்ன பிள்ளைய வந்து ஊர்ல அட்டகாசம் பண்ணி நீ யாருப்பா?
நானும் ரொம்ப நேரமா பாக்க ஒத்தையில இருந்து தூத்துக்கிட்டு இருக்கியே.
தூத்துட்டாப்ல.
அவ இந்த இடம் இவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? இவ்வளவு மாதிரி ஒரு
அது அதுக்கு முன்ன உள்ள பாட்டி வந்து தூக்கிருப்பாங்க.
ஓ அதான் சரி. பாக்கட்டும் தாய்.
போடுவோம், சுகாதாரம் குழம்பு ஊத்துவோம்.
ஆ அதுக்குன்னு சுத்தமா வச்சுட்டு பிள்ளை உட்காந்துருக்கா போல சோறு.
அப்ப சும்மா.
அப்ப பார்த்தார்,
சரி அம்மா, என்ன என்ன
எப்பா என் வாசல்ல வந்து நிக்கிறேன், யாரு?
யாரு? நான் சிறுமணி.
எம்மா யாருன்னு தெரியலையா உனக்கு?
இந்த சாலையை பாரு.
இது சங்கர் மொழி மாதிரி இருக்குப்பா. ஆ உங்க பிள்ளையா? இது இந்த அந்த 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 பிள்ளை மாதிரி இருக்குப்பா.
குடும்பத்தை சண்டைக்கு கொடுக்க. சரி, யார் யாரம்மா?
எப்ப எனக்கு தெரியலையா? எப்படி விசாலாட்சி மகனா?
கிடையாது.
அந்த இந்த குழந்தை முறை மகனா?
அதுக்கும் மூத்தவா, அதுக்கும் மூத்தவா, அதுக்கும் மூத்தவா,
காந்தி மகனா? இந்த உலகத்தை ஆளுற உலகம்மா மகனா?
அதுக்கும் மூத்தவா தாயி.
எப்ப யாருப்பா?
மூத்தவ மூதேவி மகனாடா நீ? என்ன உங்க அக்கா பார்வதி.
அதுக்கும் மூத்தவா மகன். அழகா சொல்லிட்டிய. சரி, ஆ தெரியலையப்பா.
யாருன்னு உனக்கு தெரியலையா? நான் யார் தெரியுமா?
யார் யாரப்பா?
பிறந்தது கைலாசம், நான் வளர்ந்தது தான் வெள்ளி. என்ன பெற்றால பார்வதியா, எனக்கு பெயர் கொடுத்தார் பரமசிவம். என்ன வளர்த்தால வன பேச்சு, என்ன வளர்ப்போர்க்கு பிள்ளையா, என்ன வளர்ப்போர்க்கு பிள்ளையா, நான் வந்தேன் நம்ம உந்தேடி.
பிள்ளையாக போர்க்கு பிள்ளையாக வந்தேனம்மா பரமையா.
எம்மனை யாருன்னு தெரியல.
நான் யாரு தெரியுதா?
நான் தெரியுமா? நான் பிறந்தது கைலாசம்.
தெரியுமா? சரி,
எங்க அம்மா பேரு பார்வதி, எங்க அப்பா பேரு பரமசிவம்.
ஆமோ ஆமா, எங்க அம்மா பேரு பார்வதி, எங்க அப்பா பேரு பரமசிவம்.
என்னை வளர்த்தா என் தாய் வனப்பேச்சி.
ஆமோ ஆமையா.
யாராவது வளர்ப்பீங்கன்னு சொல்லி உடனே தஞ்சம்னு வந்திருக்கேன்.
நான் வளர்ந்தது எல்லாம் எங்க?
தில்லைவனம் சுடுகாட்டுல தான் வளர்ந்தேன்.
அந்த தில்லைவன காட்டுல வளர்ந்தேன். எனக்கு வளர்த்த இடமே அந்த நாலு கால மண்டபம் மட்டும்தான்.
உன் வாசல தேடி வந்திருக்கேன்.
சரி எப்பா, ஏ ஐயா,
வந்த பிள்ளை இருக்கட்டுமா போகட்டுமா? எப்பா நீ பார்வதி பிள்ளையாடா? என் அக்கா பிள்ளை.
ஏதா உங்க அப்பாவுக்கு இதையும் முதல்ல கேட்கணும்.
ஓ நீ கேட்டுட்டானோ? ஏ அப்பா, சாம்பிராணி மூடி.
நான் வேண்டாம், அக்கா வாக்கப்பட்டான்னா நான் வாக்கப்பட்டேன்.
ஓ, யாராவது ஒருத்தர் வாக்கப்பட்டா போதும்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டேன். உன் தங்கச்சி வாக்கப்பட்டிருக்கான், உன் அக்கா வாக்கப்பட்டிருக்கான்.
நீ பார்வதிக்கு மகனானாலும் பகவதிக்கு மகன் தாங்கடா.
அந்த ஈஸ்வரிக்கு மகனானாலும் எந்த நிக்கு மகன் தானப்பா?
அந்த பிள்ளை போக வேணாம்டா, வாசல்ல இருப்பா.
ஆகாத
எங்க எம்மா, நான் இதுல நான் இதுல வாசல்ல இருக்கேன்னு சொன்னா, சும்மா இப்படி குத்துக்கல்லாட்டு இருந்தோம்னு சொன்னா நல்லாவா இருக்கும்?
பகவதி அம்மன் சோம்பேறி தர கொடுக்கும்.
சோம்பேறித்தனம் கொடுத்துரும்.
அப்ப இந்த போ கோயிலை சுத்தி டூரு போ. எல்லாம் உனக்கு வேலை.
வேற தானே கேட்டேன்.
ஐயா, எனக்கு அந்த வேலை வேண்டாம்.
ஆ சரி ஏம்மா, நான் காவல் காக்கிறதுனா ரொம்ப நல்லா காப்பேன்.
எனக்குன்னு ஒரு தனி வேலை இருக்கு. என்ன? ஆமா, உன்னை காவலாக வச்சுட்டாரோ?
நான் இல்லப்பா,
நீ பாம்பு தூக்கி தூக்கி விடே சரியா?
வந்த பிள்ளை போக வேணாம்டா, வாசல்ல இருக்கணும்னு சொன்னா எனக்கு பழம் போட்டு தருவியா?
ஏ போக வேண்டாம்ப்பா. ஏ சொல்லல. சரி எப்பா, நீ அந்த இருக்க பொருளை காவலை கண்ணு கருத்தமா காவல் காத்து தந்தேன்னு சொன்னா
ஆ
பையன்
அந்த கூட போய் நீ போய் விடு. நான் கேட்ட பழப்பு படையல் படையல் படையல்.
அம்மா சைவ படப்பு, நீ அசைவ படப்புலாம் கேட்ப.
சரி, ஒண்ணும் போதுமா, நான் உனக்கு உன் பொருளை காவல் காத்து தரேன்.
ஆ சரி,
அந்த கொட்டாரக்கரை பகவதியா வாசல்ல இருக்கிற ஏழுகளான திரவியத்தையும் கண்ணை இமை காப்பது போல் காத்து தருகிறேன்.
ஆ சரி,
நீ எனக்கு ஒரு வாய் சோறு மட்டும் போடுற.
சோறு போடணும்.
ஆமா, சோறு சாப்பாடுல முருங்கைக்காய் போட்டுறாத, எனக்கு சரிப்பட்டு வராது.
ஆமா, மாப்படப்பு அம்மாவுக்கு, உனக்கு மாமிசம் சரியா?
சரி, அழகா இருக்குமே.
துள்ளு மாவு அம்மாளுக்கு, தோண ரொட்டி உந்தனுக்கு.
அப்பூ படப்பு வந்தனுக்கு பொடிகடாவோ எந்தனுக்கு?
வேற எதுவும் வேணுமாப்பா?
எப்பா, எனக்கு இவனோட
அள்ளு மாவு அம்மாளுக்கு, அருள் ஈரக்குழங்கும்
எனக்கு இவனோட இல்ல வாழைப்பழத்தை வச்சிருப்போம்.
வாழைப்பழத்தை
இல்லையா? வேணாம், ஐயோ பாவம், கொண்டாடி கிடப்பா.
அவன் பொண்டாட்டி ஒரே புருஷனா
அது காசுக்கு போறாங்க. அழகா இருக்கா?
அழகா இருக்கு.
அப்போ பார்த்து ஏம்மா எனக்கு படப்பெல்லாம் போட்டுட்டியா?
சரி, உம்
அம்மாவோட வாசல்ல ஏழு கிடாரம் திரவியம் இரும்பு தண்டையத்தில் தொங்கும் போது மாயாண்டி காவல் எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்துல தொங்க போத இப்படி இறக்குறாரு.
மாயாண்டி மறிக்கொழுந்து மல்லிகை பூவாசக்காரா காவலில கெட்டிக்காரே கட்டழகன் தொடல ஐயா காகம் மறக்காதே காகம் கருங்குருவி. மாயாண்டி ஏழு கிடாரம் திரவியமும் இரும்பு தண்டயத்துல தொங்குது பாத்தியா?
சரி, ஓ இரும்பு தண்டையத்துல தொங்குது. அல்லு பணம் அல்லு காசு, கில்லு பணம் கில்லு காசு, புல்லு காசு.
உள்ள கடவுள் காசு. அவர் காவலில காகம் பறக்காது கருங்குருவி ஆந்தாரு.
அது மலையாள சக்கரம் அல்லவா?
ஆமா, சிட்டு பறக்காது காவல்ல சிறுகுருவி ஆந்தாரு.
சரி, சிறுகுருவியில் ஆந்தாரு.
அப்பேற்பட்ட காவல் மாயாண்டி சொடல.
பூனை போகாது, பூனை குருவியில் ஆந்தாரு.
ஆமா, மாயாண்டி சொடல அப்படியே கொட்டார பேர்ல காவல் காத்து வருகிறாரு.
பேரட்ட காவல் அல்லவா? சரி, ஆமா, கொட்டாரக்கரை போடு போடு.
பெருச்சாலி வாகனாம் இல்லேலே யானை வயிற்றோனே நானே நானே சாமி பெருச்சாலி வாகனாம் இல்லேலே நானே நானே தனதில்லேலேலோ நானே நானே தனதில்லேலே
ஆமா தங்கம் போடே. தன்னானே நானே தனதிலே லேலோ தன்னானே லேலோ.
நானே நானே தனதில்லேலே தன்னானே நானே தனதில்லேலே.
அப்படி ஓடு. தன்னானே நானே தனதிலே லேலோ தன்னானே நானே தனதிலே லேலோ.
வெற்றிவேல் முருகனுக்கு. கந்த உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா, ஓடிவா முருகா, நீ ஓடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
ஆமோ ஆமோ சாமி ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் மகனே ஓடி வா முருகா, வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் மகனே ஓடி வா முருகா.
அரோகரா முருகா தெய்வான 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 வள்ளியோட ஓடி வா முருகா, செந்தில்வடி வேலவனே ஆடி வா முருகா, ஆறுமுக தோழனா ஓடி வா முருகா, ஏறுமயில் ஏறி நீ ஆடி வா முருகா.
அம்மா சொல்லு, அப்படி சொல்லு. போடு போடு. அரோகரா. சாமி ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் மகனே ஓடி.
அரோகரா. பாலோடு பஞ்சமிருத ஓடி வா முருகா, பழனி மலை முருகனாக ஆடி வா முருகா, தைப்பூச திருநாடு ஓடி வா முருகா, அங்க தேருபவனியிலே ஆடி வா முருகா.
ஓடு போடு. ஓடி ஓடி வா முருகா கந்தா, உமையவள் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் வா முருகா.
அரோகரா. ஓடி வா முருகா, ஓடி ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் மகனே ஓடி வா முருகா.
ஓடி ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் மகனே ஓடி வா முருகா, முருகா ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் மகனே ஓடி வா முருகா.
அரோகரா. வாராளா தாய் வாராளா, வடக்கிருந்தமே வாராளா,
அம்மா வாராளா கிளி வாராளா, வடக்கருந்து வாராளா,
மேகம் திரை கொண்ட சாஸ்தா இப்போ விளையாடி வாராரா.
அம்மா வாராரையா வாராளா, ஐயனாரு வாராளா, போடு போடு.
ஏ வாராரா வாராரா, இப்ப மாயாண்டி சொடல வாடேரா.
அம்மா வாராரையா வாராளா, வடக்கருந்து வாராளா,
ஏ பிரம்ம பீடம் திறந்தவளாம் பேச்சியம்மா வாராளா.
அம்மா வாராளா கிளி வாராளா, பேச்சியம்மன் வாராளா.
கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவான பேச்சியம்மா.
போடு போடு. அம்மா வரியவனும் முன்ன வர, மரணவனும் முன்ன வர,
ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சியம்மா.
அம்மா வாராளா தை வாராளா, வடக்கிருந்து வாராளா, போடு போடு.
அட்டகாளி எட்டு பேரும் ஆதாளி போட்டு வாரா.
அம்மா வாராளா தை வாராளா, பேச்சு.
வாராளா வாராளா அம்மை முப்பிடாதி வாராளா.
அம்மா வாராளா கிளி வாராளா, அக்கா தங்கை வாராளா,
இந்த அருணாவேரி ஊருக்குள்ள நாடாரோட கோட்டைக்குள்ள
அம்மா சாஸ்தாவோட கோயிலில பேச்சியம்மா ஆடி வாரா.
வாராளா வாராளா மாடத்தியும் வாராளா.
அம்மா வாராளா கிளி வாராளா, அக்கா தங்கை வாராளா,
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ பொன்னாள மணி கொலவ.
அம்மா வாராளா தை வாராளா, வடக்கிருந்து வாராளா.
ஏ வெள்ளி செவ்வா விரதக்காரி வேப்பிலைக்கு சொந்தக்காரி.
அம்மா நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே,
ஏ கையில் விளையாடி வராளா.
வாராரையா வாராரா சொடல மாடனு வாரானா.
வில்லோடு முரசோடு விளையாடி வராளா.
அம்மா வாராரையா வாராரா கணக்கறுத்து வாராரா.
மாறி மாறி பிறந்தவளா இருக்கன்குடி மாரியம்மா.
அம்மா வாராளா தாய் வாராளா மாரியம்மன் வாராளா.
ஈராத்து காரியம்மா இருக்கன்குடி மாரியம்மா.
ஏ வாராளா வெள்ள நல்ல குதிரையில
ஏ சித்தாத்தா தண்ணிக்குள்ள சின்ன பெண்ணா வந்தவளா.
அவ பாலாத்து தண்ணியில பச்சை பெண்ணா வந்தவளோ.
ஏ ஆத்தா, ஏ வைகை ஆத்து தண்ணிக்குள்ள வயசு பெண்ணா வந்தவளா.
அம்மா வாராளா தாயே மாரியம்மன் இருக்கியா? ஆத்தா வாராளா தாய் வாராளா மாரியம்மன் வாராளா.
இவ தங்கையா தண்ணிக்குள்ள கன்னி பெண்ணா வந்துட்டா.
அவ அக்கா தங்க எட்டு பேரும் ஆதாளி போட்டு வரா.
ஏ மஞ்ச மகட்டழகி மாயந்தங்க மாரியம்மா.
அம்மா ஒண்ணுதான மறந்துட்ட கூப்பிட்ட வாதாய்யா.
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை பொன்னால மணி.
வாராளா தாய் வாராளா வடக்கிருந்து வாராளா.
இவை ஈராத்து சொந்தக்காரி இருக்கங்குடி மாரியம்மா.
அம்மா நாராயணின் தங்கையவன் நாட்டுக்கேத்த மங்கையவன்.
ஏ சிங்க நல்ல நாகையம்மா சிவன் கொடுத்த பாக்கியம்மா.
அம்மா வாராளே மாரியம்மா ஆத்தா.
ஆத்தா குலசையத்தான் காத்தவளா கோலக்காரி முத்தாரி.
அவ அக்கா தங்க எட்டு பேருமே ஆதாளி போட்டு வாரா.
ஏ மண்டை ஓட்டு மாலைக்காரி மலைக்காட்டு பூசக்காரி.
அது கும்மி சத்தம் கேட்கலையோ குலவ சத்தமும் கேட்கலையோ.
ஏ கொலவ கொலவ கொட்டி சத்தம் கேட்கலையா, குலவ சத்தம் கேட்கலையா.
ஐயனோட வாசலில வாராள மாரியம்மா.
மூன்று மகா கண்டவளா முப்புறத்தை காத்தவளா.
அவ முப்பூரத்தை காத்தவளா தாயான முப்பிடாதி.
இவ உச்சி கண்ணில் உதித்தவளா உச்சினி மகாளி.
அம்மா வாராளா தாய் வாராளா வடக்குத்தி அது வாராளா.
மாரியம்மா முன்னவார காளியவ பின்னவாரா.
அம்மா கும்மி அடிக்கிற மாரியம்மா குலவ போடுற காளியம்மா.
இவ மாறி மாறி பிறந்ததால மாரியம்மா
ஏ மாரியம்மா
வந்தவளா.
வாராளா தாய் வாராளா இருக்கங்குடி வாராளா.
நீராத்து சொந்தக்காரி எழுந்திருச்சு ஓடி வாமா.
அம்மா இருக்க கூடி எல்லா விட்டு வாடிய மாறி.
செக்கேச மகளகி செந்துருக்க கொட்டழகி.
அவ மாயத்தங்க மாரியம்மா அக்காதுங்க எட்டு பேருமே.
இவ குலவையிட்ட மக்களுக்கு கோடி வரம் கொடுப்பா.
அம்மா வாராளா தை வாராளா முத்தாரம்மன் வாராளா.
நாகம் கொடை பிடிக்க நல்ல பாம்பு தாளமிட்ட.
அம்மா குலசையாது முத்தாரம்மா ஆதாரி போடுவாளா.
மண்ட ஓட்டு மாலைக்காரி மலக்காட்டு பூசக்காரி.
அம்மா போடுங்கம்மா ஒரு கொலவ பொன்னான மணி கொலவ.
இவ வெள்ளி செவ்வா விரதக்காரி வேப்பிலைக்கு சொந்தக்காரி.
அம்மா வாராளா தை வாராளா முத்தாரம்மன் வாராளா.
மாரியம்மா வாராளா மணிக்கொலவ போடுங்கம்மா.
அம்மா முப்போடாதி முன்ன வர மாரியம்மா பின்ன வர.
நாகக்கண்ணி பெற்ற புள்ள நாயகிய மாரியம்மா.
அம்மா வாராளா தை வாராளா அக்காத கையிட்டு வருமே.
அப்ப நல்ல திருவயத்தில் சக்தியாக பிறந்தவளா.
அம்மா வாராளா தை வாராளா வடகுத்தியார் வாராளா.
திரிசூலத்தை கையில் எடுப்பா தீவினைய நீக்கிடுவா.
அவ சிரிச்சு ஆடி வாரா தாயார மாரியம்மா.
மாரியம்மா காளியவ பின்னால
எம்மா வாராளா தை வாராளா மாரியம்மன் வாராளா.
முப்புடாதி வாராளா, வடக்குத்திய வாராளா,
எம்மா எலுமிச்ச மாலை போட்டு ஈஸ்வரியா வாராளா.
ஆத்தா கோசி ஆத்தேக்க முத்தாறு வாராளா,
எம்மா வாராளா தை வாராளா வடகருந்துமே வாராளா.
அசரா நாயகியா தாயவளே முத்தாரம்மா.
எம்மா வாராளா தை வாராளா உச்சிமகாளி வாராளா.
இந்த அருணவேரி ஊருக்குள்ள மக்களோட கோட்டைக்குள்ள
வாராளா தை வாராளா வடகருந்து.
கரம் கொண்ட எங்கள் பத்திரகாளி வாராளா.
எம்மா வாராளா தை வாராளா மாரியம்மன் வாராளா.
ஏன் பத்திரகாளி வாராளம்மா, போடுங்கம்மா ஒரு கொலவ கொலவ கொலவ.
எம்மா இருக்கங்குடி என்ன விட்டு அருணவேரி வாராளா.
ஏ கொலவ சத்தம் காதில் கேட்டு கொலசு விட்டு வாராளா. உச்சியில விழுந்த சட உலகம் ஃபுல்லா சதுராட
தெற்கே நல்லா விழுந்த சத தெற்கே நீராட.
வாராள பேச்சு போடுங்கம்மா ஒரு கொலவ.
வாராளா தை வாராளா வடக்கிருந்து வாராளா.
காளியவ ஓடி வாரா, போடுங்கம்மா ஒரு கொலவ.
அம்மா போடுங்கம்மா ஒரு வளவ மாரியம்மா எந்திரிச்சிட்டா.
அவளுக்கு ஐந்து தலை பொன்னாக அழகோடு கொடை பிடித்து
ஏம்மா வாராளையா வாராளா வாராளா.
வாராளா வாராளா காளி எந்திரிச்சு வாராளா.
ஏ வாராளா தை வாராளா வடக்கிருந்து வாராளா.
வடப்புறத்து ஏலப்படி விளையாடி வாராளா.
ஏம்மா கும்மி அடிக்கிற மாரியம்மா ஆடுறாங்க பசங்க தானே.
வாராளா வாராளா காளியம்மா மாரியம்மா.
அம்மா வாராளா தை வாராளா காளியம்மன் வாராளா.
இவ மஞ்ச முகத்தழகி வடப்புறத்து காளி.
அம்மா மணப்புறத்து எல்லாம் விட்டு காளியம்மா வாராளா.
மண்ண ஓட்டு மாலை போட்டு மகாளி வாராளா.
அம்மா வாராளா தை வாராளா காளியம்மன் வாராளா.
வாராளா தாய் வாராளா பத்திரகாளி வாராளா.
ஏ வாராளா தை வாராளா பத்திரகாளி வாராளா.
எங்க போடுங்கம்மா ஒரு கொலவ, மணி கொலவ.
ஏ வாராளா தை வாராளா வடக்கிருந்து வாராளா.
நையாண்டி மேல மலங்கி வர அதில் நாராயணன் தங்கையாடி வர. நையாண்டி மேல மலங்கி வர அதில் நாராயணன் தங்கையாடி வர. ஓடி வருகிற பத்திரகாளிக்கு ஒரு கொலவைய போடுங்கம்மா.
ஓடு ஓடு தன்னநாதி நந்தன் நானே தன தான நாதி நந்தன் நானே தன்னநாதி நந்தன் நானே தன தான நாதி நந்தன் நானே தன்னநாதி நந்தன் நானே தன தான நாதி நந்தன் நானே.
வெண்கல பொம்மை முழங்கி வர அதில் வில்லு பாட்டுக்காரர் பாடி வர.
எஸ் எஸ்.
வெண்கல பொம்மை முழங்கி வர அதில் வில்லு பாட்டுக்காரர் பாடி வர. வேட்டு வாராள பத்திரகாளிக்கு வேடிக்கை கும்மி எடுங்க.
தன்னநாதி நந்தன் நானே தன தான நாதி நந்தன் நானே தன்னநாதி நந்தன் நானே தன தான நாதி நந்தன் நானே தன்னநாதி நந்தன் நானே தன தான நாதி நந்தன் நானே.
மஞ்ச சேலையா மஞ்ச சேலையா மஞ்ச சேலைய மாறாப்போ கையில் மணி நிறைந்த மல்லிகைப்பூ மஞ்ச சேலையப்போ கொண்டு வருத்தவ பேச்சியம்மாளுக்கு கொண்டு வந்தே கூட மல்லிகை
மாரியம்மா ஓடு ஓடு தன்னநாதினம் தன்னாலே தன தான நாதினம் தன்னாலே தன்னநாதினம் தன்னாலே தன தான நாதினம் தன்னாலே தன்னநாதினம் தன்னாலே.
போடு போடு. ஆமோ. மாறி பிறந்தது மாநாடு மாறி மக்கள் பிறந்தது தன்னாடு. மாறி பிறந்தது மாநாடு மாறி மக்கள் பிறந்தது தன்னாடு. என்னோட தங்கிய பத்திரகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
ஓடு தன்னநாதினம் தன்னாலே தன தான நாதினம் தன்னாலே தன்னநாதினம் தன்னாலே தன தான நாதினம் தன்னாலே தன்னநாதினம் தன்னாலே தன தான நாதினம் தன்னாலே.
ஆமாய் ஆமாய். ஏ பேச்சி, ஏ குதிரை வாரத பாருங்கம்மா, அது குதிச்சு வாரத பாருங்கம்மா. குதிரை வாரத பாருங்கம்மா, அது குதிச்சு வாரத பாருங்கம்மா. குதிரை மேல வர ஐயங்காருக்கு குலவ போட்டு கும்மியடி.
ஓடு தன்னநாதினம் தன்னாலே தன தான நாதினம் தன்னாலே தன்னநாதினம் தன்னாலே தன தான நாதினம் தன்னாலே தன்னநாதினம் தன்னாலே.
ஆமையா போடையா.
அன்னை சிவகாமி பெற்றே ஆசியவன் திருவிளக்கு. அன்னை சிவகாமி பெற்றே ஆசியவன் திருவிளக்கு.
சாமி அத்தி அவ சுடலையாடி வராள்.
ஒரே கடலையாலும் காளி அவ சுடலையாடி வராள.
யாரு யாரு?
கடலையாலும் காளியம்மா அவ சுடலையாடி வராள.
தீச்சட்டிய கையில் எடுத்து, தீச்சட்டிய கையில் எடுத்து, எட்டும் பார்த்துக்கிட்டு, தீச்சட்டிய கையில் எடுத்து எட்டும் பார்த்துக்கிட்டு, அக்கினி காளியா வராளே, அவ அனக்காளியா வராளே.
தாயி என் மாரியம்மா போடு போடு அப்படி போடு அப்படி போடு இப்படி போடு.
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வராளே.
அவோடி
கடலையாளும் முத்தாறு அவ சுடலையாடி வராளே.
ஒரே கடலையாலும் காளி அவ சுடலையாடி வராள.
யாரு யாரு?
கடலையாலும் முத்தாரம்மா அவ சுடலையாடி வராள.
தாயே பூவாழ கரகம் எடுத்து கொடியில விட்டு மாரியம்மன வாராளா, அவ காளியம்மன வாராளா.
அவோ
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வராளே. கடலையாளும் முத்தாரம்மா சுடலையாடி வராளே.
ஏ கடலையாலும் காளி அவ சுடலையாடி வராள.
ஏ காளி
கடலையாலும் முத்தாரம்மா அவ சுடலையாடி வராள.
தாயே முத்தள்ளி வீசி எங்க முக்கண்ணன நோகடிச்சு, முத்தள்ளி வீசி அந்த முக்கண்ணன நோகடிச்சு முத்தாரம்மன வாராள, அவ முத்தாரம்மன வாராளா.
ஆ போடு போடு.
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே. கடலையாளும் காளியும் அவ சுடலையாடி வாராளே.
ஏ கடலையாலும் காளி அவ சுடலையாடி வராள.
போடு போடு.
கடலையாலும் முத்தாரம்மா அவ சுடலையாடி வராள.
ஏ கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளே. கடலையாளும் முத்தாரம்மா அவ சுடலையாடி வாராளே.
கடலையாலும் காளி அவ சுடலையாடி வராள. கடலையாலும் முத்தாரம்மா அவ சுடலையாடி வராளே.